ராமநாதபுரம் செஸ் அசோசியேசன் சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட செஸ் அசோசியேஷன் செய்யது அம்மாள் கலை அறிவியல் கல்லூரியும் இணைந்து இருபத்தைந்தாவது மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகளை நடத்தின. தேவிப்பட்டினம் அருகே செய்யதம்மாள் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த போட்டிகள் கல்லூரி தாளாளர் செல்லத்துரை அப்துல்லா, செய்யது அம்மாள் அறக்கட்டளை உறுப்பினர் பாத்திமா சானாஸ் பருப் தலைமையில் பல பிரிவுகளாக வயது அடிப்படையில் நடைபெற்றன. ராமநாதபுரம் மாவட்ட செஸ் அசோசியேஷன் செயலாளர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் tamilnadu ஹாக்கி வீரர் சார்பு ஆய்வாளர் சரவணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் பாலகிருஷ்ணன், செஸ் அசோசியேஷன் துணைத் தலைவர் தேவி உலகராஜ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் தினேஷ்குமார், ஒய் ஆர் சி ஒருங்கிணைப்பாளர் வள்ளி விநாயகம், உடற்கல்வி இயக்குனர் சவேரியார், இன்டர்நேஷனல் ஆர்பிட்டர் அதுலன், செஸ் அசோசியேஷன் பொருளாளர் குணசேகரன், துணைச் செயலாளர் ராஜன், செஸ் அசோசியேஷன் பயிற்சியாளர் சாலமன் ரத்தினசேகரன், பயிற்சியாளர் திரவிய சிங்கம், துணை செயலாளர் ஜீவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
tamilnadu சதுரங்க கழகத்தினுடைய அனுமதியுடன் ராமநாதபுரம் மாவட்ட சதுரங்க கழகமும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் விளையாட்டை மேம்படுத்தக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய சேதம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிய நிர்வாகத்தினரும் இணைந்து ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் மாணவர்களையும் மாணவிகளையும் கிராமப்புறங்களிலிருந்து சதுரங்க போட்டிகளில் உயர்த்துவதற்கும் தமிழகத்திற்கும் India விற்கும் பெருமை சேர்க்கும் வகையில் சதுரங்க போட்டிகளை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இளம் சிறார்களுக்கு ஏழு வயது முதல் ஏழு under seven, under nine, under eleven, under thirteen, under fifteen, under twenty one ஆகிய கேட்டகரியில் பிரிவுகளில் ராமநாதபுரம் மாவட்ட சதுரங்க கழகமும் சேதம்மாள் அறக்கட்டளையும் இணைந்து இந்த போட்டிகளை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியில் சுமார் முன்னூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பெற்றோர்களும் இதில் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருகின்றார்கள். இதற்கு கல்லூரி நிர்வாகமும் ஒரு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதே போல இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நமது தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த உலக அளவில் இன்று நமது சதுரங்க களத்தை பெருமை சேர்த்த வகையில் நடந்துக்கூடிய குகேஷ் அவர்களுடைய செயல்பாடால் இன்றைய தினம் தமிழ்நாட்டுக்கும் India விற்கும் பெருமை சேர்த்த வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுபோல எங்களது ராமநாதபுரம் மாவட்ட இந்த சிறு மாணவ மாணவிகள் வர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் இந்த போட்டிகளை ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடத்தி வருகின்றோம். இங்கு வரும் காலங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நமது உலக அளவில் மாணவர்களை உருவாக்கும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.